Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் என்னோடய ஸ்டைலில் இட்லி பொடி ரெசிபி தாங்க வந்து பார்க்க போகிறோம். இட்லி பொடியில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. சில பேர் டிஃப்ரெண்ட்டாகவும் வந்து பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஒரு டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த இட்லி மிளகா பொடி வந்து எப்படி பண்ணுறதுன்னு போய் பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பு வந்து எடுத்துக்கங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் மாறுற வர வரையும் வறுத்துக்கங்க. இப்போ எனக்கு இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அரை கப்பு வந்து கடலப்பருப்பு வந்து எடுத்துக்கங்க. அதே பேன்லேயே போட்டு இதுவும் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் வறுத்துக்கங்க. இப்போ எனக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இதையும் வந்து அதே பிளேட்டுக்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு கால் கப்பு வந்து கருப்பு எள்ளு வந்து எடுத்துக்கங்க. எள்ளு வந்து பொரியிற அளவு வந்து வறுத்துக்கங்க. இந்த மாதிரி சவுண்டு வருது இல்லை, அப்போ இதை எடுத்துருங்க. அதே பிளேட்டுக்கே வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் பதினஞ்சு போல் காஞ்ச மிளகா வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கங்க. உப்பு வந்து தேவையான அளவு வந்து சேர்த்துக்கங்க. நம்ம மிளகாலேயே வந்து உப்பு வந்து சேர்த்தோன்னா மிளகா வந்து நெடி அடிக்காமல் இருக்கும் நமக்கு. அதே பேன்லேயே கொஞ்சமாக ஆயில் வந்து விட்டுக்கங்க. பெருங்காய கட்டி இருக்குல்ல, அது வந்து ஒன்று சேர்த்துக்கங்க. பூண்டு வந்து அஞ்சு சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. நம்ம பூண்டு சேர்க்கறதுனால இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல மிளகா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடயே பூண்டும் பெருங்காயமும் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது கூடயே நம்ம வறுத்து வச்ச பொருளையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் இட்லி பொடி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் இட்லி தோசைக்கெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.